இது வரைக்கும் நீங்கள் பாடினதம்மா அஸ்தினாபுரத்தை வந்து பரிபாலனம் செஞ்ச தர்மராஜாவோட கதையை ஆரம்பிச்சிங்க.
ஆமாங்க,
இப்போ அவங்க வந்து வனங்களை ப பல இன்னல்களை கடந்து இப்போ வனவாசம் போக போகிறாங்க.
போக போகிறேங்க.
வனவாசம் போகிறதுக்கு வந்து ராஜ உடைகளை கலந்து
ஆமாங்க,
சன்னியாசி மாதிரி வே வேடமிட்டு வனங்களை கடந்து போக போகிறாங்க. அதை இப்போ கண்டிப்பாக பாட போகிறீங்க.
ஆமாங்க, பாட போகிறேங்க.
ஆ பாடுங்க.
நதீனம் தன்னே நன்னதானம் தனதனதீனம் தன்னே நன்னா.
தன்னாதீனம் தன்னே நன்னாதானோ நானாதீனதீனோ நானே நன்னா.
வஞ்சர்கள் சுதாடி நடேளந்தர் மாய பரித தன்னை உண்டு செய்தார்.
பஞ்சவார் சுதாடி நாடிலந்தர் மாயன் பாரிதாம் போர் தன்னை உண்டு செய்தார்.
வஞ்சர்கள் சுதாடி நடேளந்தர் மாய பரித தன்னை உண்டு செய்தார்.
பஞ்சவார் சுதாடி நாடிலந்தர் மாயன் பாரிதாம் போர் தன்னை உண்டு செய்தார்.
செஞ்சிலங்கொண்டாத ஸ்ரீராமார் துணையாக வஞ்சர்கள் பரிதவென்றுதித்தார்.
செஞ்சிலம் கொண்டதோ ஸ்ரீராமார் துணையாக பஞ்சாக பஞ்சாபார் பாரிதாம் வென்றூதித்தார்.
செஞ்சிலங்கொண்டாத ஸ்ரீராமார் துணையாக வஞ்சர்கள் பரிதவென்றுதித்தார்.
செஞ்சிலம் கொண்டதோர் ஸ்ரீராமார் துணையாக பஞ்சாபார் பாரிதாம் வென்றூதித்தார்.
அரிசி போரந்திடும் மத்தி பூரந்தன்னே அவரா செங்கல் செய்து வந்த.
அரசு போரண்டிடும் அத்தி ஊரம் தன்னை அவாரா செங்கோல் செய்து வந்தோம்.
அரசு போரந்திட அத்தி பூரந்தன்னே அவரா செங்கல் செய்து வந்த.
அரசு போரண்டிடும் அத்தி ஊரம் தன்னை அவாரா செங்கோல் செய்து வந்தோம்.
வரமேகரியோகம் நாளை வாரிதின்றி வரசையோ வைகுந்த செல்வோம் என்றார்.
வறுமை காலியுக நலை வாரிதென்று வரசையா வைகுந்தா செல்வோம் என்றார்.
வரமேகாரியோகம் நாளை வாரிதின்றே வரசையோ வைகுந்த செல்வோம் என்றார்.
அங்கே வறுமை காலியுக நலை வாரிதென்று வரசையா வைகுந்தா செல்வோம் என்றார்.
குந்தி தேவி பெற்ற மக்களல்ல நாமல் குலமணிகளுமே மூன்று பேரா.
அங்கே குந்தி தேவி பெற்ற மக்களெல்லாம் நாம்பல் குலமானிகளுமே மூன்று பேராம்.
குந்தி தேவி பெற்ற மக்களல்ல நாமல் குலமணிகளுமே மூன்று பேரா.
அங்கே குந்தி தேவி பெற்ற மக்களெல்லாம் நாம்பல் குலமானிகளுமே மூன்று பேராம்.
மாந்தாரை பெற்றதோர் மக்களல்ல நாமல் மன்னார்களே நாமல் இருவருமே.
அங்கே மாந்தாரை பெற்றதோர் மக்களெல்லாம் நாம்பல் மன்னார்களே நாம்பல் இருவாருமே.
மாந்தாரை பெற்றதோர் மக்களல்ல நாமல் மன்னார்களே நாமல் இருவருமே.
இங்கே மாந்தாரை பெற்றதோர் மக்களெல்லாம் நாம்பல் மன்னார்களே நாம்பல் இருவாருமே.
பாண்டூராஜன் பெற்ற மக்களல்ல நாமல் பாண்டவர்கள் நாமலை வாருமே.
இங்கே பாண்டூராஜன் பெற்ற மக்களெல்லாம் நாம்பல் பாண்டவாரிகளே கைவாருமே.
பாண்டூராஜன் பெற்ற மக்களல்ல நாமல் பாண்டவர்கள் நாமலை வாருமே.
அங்கே பாண்டூராஜன் பெற்ற மக்களெல்லாம் நாம்பல் பாண்டவாரிகளே கைவாருமே.
பொண்ணு போரில்களும் என்ன செய்ய உயிர் போகிற கூட வராதுண்ட.
அங்கே பொன்னும் போரிலுமே என்ன செய்ய ஊயர் போகையிலை கூட வராதுண்டோ.
பொன்னும் போரில்களும் என்ன செய்ய உயிர் போகிற கூட வராதுண்ட.
அங்கே பொன்னும் போரிலுமே என்ன செய்ய ஊயர் போகையிலை கூட வராதுண்டோ.
பட்டம் பரிபாலம் என்ன செய்ய நாமல் போகையில கூட வராதுண்ட.
அங்கே பட்டம் பாரிபாலம் என்ன செய்ய நாம்பல் போகையிலை கூட வராதுண்டோ.
பட்டம் பரிபாலம் என்ன செய்ய நாமல் போகையில கூட வராதுண்ட.
அங்கே பட்டம் பாரிபாலம் என்ன செய்ய நாம்பல் போகையிலே கூட வராதுண்டோ.
நடு நகரமே என்ன செய்ய நதி நாமளோட கூட வராதுண்ட.
அங்கே நடு நகரமே என்ன செய்ய நாம்பல் நபலோட கூட வராதுண்டோ.
நடுநகரமே என்ன செய்ய அதினமாடோட கூட வரதுண்ட.
அங்கி நடு நகரமே என்ன செய்ய ஈதி நபலோட கூட வராதுண்டோ.
ஏ மண்ணோலகங்களை விட்டு மாதன் தருமார் விண்ணோலகங்களும் போகாலிட்ட.
அவர் மண்ணூலகங்களை விட்டும் மாத தருமார் விண்ணூலகங்களும் புகழிட்டார்.
ஏ மண்ணோலகங்களை விட்டு மாதன் தருமார் விண்ணோலகங்களும் போகாலிட்ட.
நீ மண்ணூலகங்களை விட்டும் மாத தருமார் விண்ணூலகங்களும் புகழிட்டார்.
வஞ்சகாலியானும் மகாதின்று தருமார் வடக்கே தேசனாக்கி நடந்தார்.
அங்கி வஞ்ச காளியானும் மகாதென்று தருமார் வடக்கே தேச நோக்கி தனடந்தார்.
வஞ்சகாலியானும் மகாதின்று தருமார் வடக்கே தேசனாக்கி நடந்தார்.
அங்கி வஞ்ச காளியானும் மகாதென்று தருமார் வடக்கே தேச நோக்கி தனடந்தார்.
அத்திபூரத்தையே விட்டு மாதன் தருமாற பூர வெகி தூரம் போகையில.
இங்கியத்தி ஊரத்தையே விட்டும் மாத தருமாற பூர வெகு தூரம் புகையில.
அத்திபூரத்தையே விட்டு மாதன் தருமாற பூர வெகி தூரம் போகையில.
அங்கியத்தி ஊரத்தையே விட்டும் மாத தருமாற பூர வெகு தூரம் புகையில.
அப்பூர வெகி தூரம் போகையில எங்கே அடிபானம் ஒன்று தோன்றியாதான்.
இங்கிய பூரம் வெகு தூரம் புகையில அங்கே அழிவானம் ஒன்று தோன்றியாதான்.
அப்பூர வெகி தூரம் போகையில இங்கே அடிபானம் ஒன்று தோன்றியாதான்.
இங்கிய பூரம் வெகு தூரம் புகையில அங்கே அழிவானம் ஒன்று தோன்றியாதான்.
இதனானே நன்னே நானே நன்னா தானே நானே நன்னே நானே நன்னா.
உம் தன்னானே நன்னே நானே நன்னா தானும் நானே நன்னே நானே நன்னா.